இப்போது தொடங்குகின்றது. சென்ற ஆண்டு முதல்ல இந்த குழுவினர் இங்கே வந்து நாவுக்கரசர் பூஜை அன்று நாவுக்கரசர் பதிகங்களை பாடி நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் இவர்கள் அந்த மேற்கு மாம்பலம் சிவாகம வித்யாபீட அங்கத்தினர்கள் அந்த குழுவாக இங்கே வந்து இசை நிகழ்த்துகிறார்கள். இதை நிறுவியர் மணிகண்ட சிவாச்சாரியார். இந்த இசைக்கு தலைமை தாங்கும் விதமாக நம்முடைய தேவார இசைமணி திருமுறை கலாநிதி சைவ சமய சேவாரத்னம் திருக்குற்றாலம் G.சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள். நமக்கு எனக்கு தெரிந்த முகம் கணபதிதாசன். போன வாரம் சிவஞான திருச்சபையில் வந்து ஐயா வந்து திரு பொன்னூசல் பற்றி ஒரு சிறப்பான ஒரு இவர்கள் வந்து இங்கே இசைக்குழுவாக நடந்து இந்த விழாவை நடத்துவதற்கும் மூல காரணம் எங்களுடைய குருக்கள் அவர்கள். எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.